எனதருமை ஈரோடு கிழக்கு தொகுதி வாழ் தாய் தமிழ் உறவுகளுக்கு நாம் தமிழர் பிள்ளைகளின் பணிவான வணக்கங்கள். உறவுகளே, வருகின்ற 5ஆம் தேதி நடைபெறவிருக்கின்ற ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடும் நமது அருமை சகோதரி சீதாலட்சுமி அவர்களை ஆதரித்து ஒலிவாங்கி சின்னத்திற்காக நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் இங்கு ஈரோடு கிழக்கில் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறோம். உங்களிடம் சில கருத்துக்களை பகிர ஆசைப்படுகிறேன். இப்போ நம்மளுடைய அண்ணன் Senthamizh Seeman அவர்கள் 2009 இந்த இயக்கத்தை ஆரம்பிச்சு இப்போ 2024-25 தொடக்கத்தில் கட்சியை வந்து 8.3 விழுக்காடு வாக்கு அளவுக்கு மிக அருமையான ஒரு முன்னேற்றத்தை பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுடைய ஒலி வாங்கி சின்னம், நான் போன எனக்கு வந்து தென்காசி நாடாளுமன்ற தொகுதி, நம்ம தொகுதியில் பார்த்தீங்கன்னா 8வதா இருந்தது. இன்னைக்கு அதே ஒலி வாங்கி சின்னம் ஈரோடு கிழக்குல 2வதா வந்திருக்கு. நீங்க நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வளர்ச்சி. இதை பார்க்கும்போது உண்மையிலேயே எனக்கெல்லாம் ரத்தம் கொதிக்க, அப்படி எப்படின்னா அது சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு ஒரு உணர்ச்சி. நம்ம மக்கள் நம்மளுடைய நாம் தமிழர் கட்சியை தேட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் கொஞ்ச காலம்தான், சொன்ன மாதிரி அண்ணன் சொன்ன மாதிரி 2026 வரைக்கும் தான் இவங்க ஆட்டம். அதுக்கடுத்த நாம் தமிழர் பிள்ளைகளுடைய ஆட்டம் தான் தமிழ்நாட்டில் இருக்கும். வேற எந்த திராவிட திருட்டு ஆட்டமும் தமிழ்நாட்டில் உறுதியா இருக்காது. இதை இந்த இடத்துல நான் இறுதியிட்டு சொல்லுதேன், அறுதியிட்டு சொல்லுதேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இப்ப நம்மளுடைய பக்கத்து மாநிலங்கள்ல எல்லாத்துலயுமே அந்தந்த மண்ணின் மைந்தர்களுக்கு கிட்டத்தட்ட 80ல இருந்து 90 விழுக்காடு வேலை வாய்ப்பு வந்து கர்நாடகா, ஆந்திரா, கேரளா போன்ற மாநிலங்கள்ல 80ல இருந்து 90 விழுக்காடு அந்தந்த மண்ணின் மைந்தர்களுக்கு அப்படின்னு சொல்லி ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருக்காங்க. அந்த சட்டம் என்பது தமிழ்நாட்டில் போடப்படல. இளைஞர்களே, படித்து கொண்டிருக்கிற இளைஞர்களுக்காக ஒரு சின்ன ஒரு வேண்டுகோள். அதாவது நீங்க கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இந்த இடத்துல அவங்களுடைய பெற்றோர்களும் கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். எப்படின்னா, நம்ம பிள்ளைகள் 80ல இருந்து 90 விழுக்காடு சட்டம் இருந்தாதான் வேலைக்கு போக முடியும் அப்படிங்கிற ஒரு அடிப்படை புரிதல் கூட இல்லாம இந்த திருட்டு திராவிடர்களுக்கு ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு வெளியேந்து வந்த அத்தனை பேரும் 80ல இருந்து 90 விழுக்காடு வேலையை, நம்மளுடைய அரசு வேலையை இங்க ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. நம்ம பிள்ளைகள் இன்னைக்கு வேலை தேடி எங்க போவன்னு தெரியாம அலைஞ்சிட்டு இருக்காங்க. நீங்க நல்லா இந்த விஷயத்த கொஞ்சம் உள்வாங்குங்க. குறிப்பா படித்து கொண்டிருக்கிற இளைஞர்கள் உங்க அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி Naam Tamilar கட்சி வந்தா மட்டும்தான் 80ல இருந்து 90 விழுக்காடு வேலை வாய்ப்புக்கான சட்டம் உருவாக்கப்படும். அதனால பெற்றோர்களே, Naam Tamilar கட்சியின் சின்னமான ஒலிவாங்கி சின்னத்திற்கு உங்களுடைய வாக்குகளை கொடுங்கன்னு சொல்லி படித்த இளைஞர்கள் வந்து அவங்களுடைய பெற்றோர்களுக்கு கோரிக்கை வைங்க. இது ஒரு உங்கள்கிட்ட ஒரு வேண்டுகோளா வைக்கிறேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல நான் ஒரு ஒரிசாக்காரரை சந்திச்சேன். அந்த ஒரிசாக்காரர் வந்து மருந்து கடைக்கு வந்திருந்தார் மருந்து வாங்குறதுக்காக. அப்பாவிட்ட கேட்கும்போது, இந்த தடவை நீங்க யாருக்கு வாக்களித்தீங்க அப்படின்னு கேட்டா, அவர் ஒடிசால இருக்கக்கூடிய அந்த நவீன் பட்நாயக் கட்சிக்கு வாக்கு போட்டோம். ஆனா அந்த தடவை வந்து அந்த கட்சி தோத்துருச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா, அங்க வந்து கார்த்திகேய பாண்டியன் உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். அந்த தமிழன் வந்து ஒரிசாவை ஆளவான்னு சொல்லி ஒரு பரப்புரையை முன்னெடுத்தாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நவீன் பட்நாயக் கட்சி தோத்து போச்சுன்னு சொல்லி அந்த ஒடிசாக்காரன் என்கிட்ட சொல்றான். அவனுக்கு இருக்க அந்த மக்களுக்கு இருக்கிற இனமான உணர்வு தமிழக மக்களுக்கும் வரணும் அப்படிங்கறதான் எங்களுடைய நாம் தமிழர் பிள்ளைகளுடைய ஆசை. கொஞ்சம் யோசிங்க, மாத்தி யோசிங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஈரோட்டில் இருக்கிற வட மாநிலத்தவர்கள் யாருமே Naam Tamilar கட்சிக்கு ஒரு வாக்கு கூட போட மாட்டாங்க. ஏன்? Naam Tamilar கட்சி ரெட்டலா சூரியன் எதுக்கும் போட மாட்டாங்க. அவங்களுக்கு தெரிஞ்சது எல்லாமே தாமரை கை, இது ரெண்டை தவிர எதுக்கும் போட மாட்டான். ஏன்னா அவனுக்கு வடக்கு இருக்கிறது தாமரையும் கையும் மட்டும்தான் இருக்கு. இங்க அவன் அந்த கட்சிகளுக்கு மட்டும்தான் போடுவான், தமிழ்நாட்டு கட்சிகள் எதுக்குமே போட மாட்டான். ஆனா நாம தான் ஏமாந்து போய் பிஜேபி இருந்தாலும் சரி, காங்கிரஸ் இருந்தாலும் சரி, இல்ல இப்ப இந்த திருட்டு திராவிடமா இருந்தாலும் சரி, மாறி மாறி தமிழர்கள் அவங்களுக்கு வாக்கு போட்டு நம்மளுடைய தமிழ் பிள்ளைகளை தோக்கடிக்கிற ஒரே பூமின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய தமிழ்நாடு தான். உறவுகளை சிந்திங்க. வருங்கால தலைமுறை பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நம்ம பிள்ளைகள் வேலை வாய்ப்புக்கு போகணும், இந்த பூமி தமிழர்கள் கையில இருக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க நாம் தமிழர் சின்னமான ஒலிவாங்கி சின்னத்தில் வாக்களித்து நமது அருமை சகோதரி சீதாலட்சுமி அவர்களை சட்டசபைக்கு அனுப்புமாறு வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக உதகை ராமகிருஷ்ணன் அவர்கள்.